நீங்கள் எந்த ஜாதி, எந்த மதம், எந்த மொழி, உயர்ந்தவரா தாழ்ந்தவரா, படித்தவரா படிக்காதவரா, ஆணா பெண்ணா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சதுன்னா அது சொல்கிறது யார்? உங்கள் மைண்ட். மைண்ட் என்பது என்ன? கலெக்ஷன் ஆஃப் அறிவு, கலெக்ஷன் ஆஃப் மெமரி. இந்த அறிவு எப்படி உங்களுக்கு வந்தது? உங்களை பெற்றவங்க, உங்கள் ஆசிரியர்கள், உங்களை சுற்றி உள்ளவங்க, நீங்கள் பார்த்தது, நீங்கள் வாழ்ந்த சூழ்நிலை, கலாச்சாரம், இதெல்லாம் பொறுத்து தான் உங்கள் அறிவு வளருது. கூட சேர்ந்தது உங்கள் அனுபவம். நீங்கள் பள்ளி புத்தகங்களை படித்தது, மத புத்தகங்களை படித்தது, இதெல்லாம் அறிவாக இருக்குது. அதுக்கப்புறம் அது மெமரியாக இருக்குது. இதை ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி தான் புத்தி வேலை செய்யுது. என் மதம் உயர்ந்தது, என் மொழி உயர்ந்தது, என் மக்கள் உயர்ந்தவங்க, இதெல்லாம் சொல்கிறது யார்? உங்கள் அறிவு, உங்கள் ஈகோ. சிவன் உயர்ந்தது, அல்லாஹ் உயர்ந்தது, விஷ்ணு உயர்ந்தது, முருகன் உயர்ந்தது, ஜீசஸ் உயர்ந்தது, கிருஷ்ணர் உயர்ந்தது, இதெல்லாம் சொல்கிறது யார்? உங்கள் ஈகோ. ஆனால் ஆன்மாவுக்கு ஜாதி, மதம், மொழி, இனம், உயர்ந்தது தாழ்ந்தது, ஆண் பெண் வித்தியாசம் இருக்கா? இது எதுவுமே கிடையாது. ஆன்மா தான் கடவுள், ஆன்மா தான் இறைவன். ஆனால் இந்த கடவுள் இறைவன் என்ற வார்த்தை கூட மனிதனால் உருவாக்கப்பட்ட மொழி. இந்த வார்த்தைகளை வேறு வேறு மொழிகளில், வேறு வேறு மதங்களில் வேறு மாதிரி சொல்கிறாங்க. குரானில், பைபிளில், புத்திசம், சைவிசம், விஷ்ணுவிசம், வேதங்களில், ரிஷிகள், சித்தர்கள் கடவுள் என்ற வார்த்தையை வேறு வேறு விதமாக சொல்கிறாங்க. மனிதனுக்குள்ள ஏற்பட்ட இந்த வேறுபாடு எல்லாமே மனிதனோட மனம் உருவாக்கப்பட்ட மாயை. மனிதா, நீ மாயையில் சிக்கி அடிமையாக வாழாதே. ஆன்மாவை உணர்ந்து ஆன்மக்கடலில் மூழ்கி ஆனந்தமாய் வாழ்.